அவருக்கு சால்வை போர்த்தி கௌரவிக்கும்.
ரொம்ப நன்றி மாமா. அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. முதல் தேசிய செயலாளர், மாநில பொருளாளர். எடுங்கயா, லைவ் எடுங்கயா. லைவ். பரிசு கொடுக்குற சால்வை போடுங்க, சால்வை போடுங்க. துண்டங்க
சாலு கேள சாலு இல்லையா?
ஒரு ஆள் மேல வாங்கப்பா. வெங்கடேசன், நீ மேல வா, துண்டை வாங்கி போடுங்கப்பா.
சாலு எங்களை
போடணும்ல, இருக்கு. இல்ல இல்ல, போடுங்கப்பா. லைவ் எடுங்கய்யா.
ஆ
இன்னொருத்தர் மனை செல்லமுத்து. அனந்த நம்பி குறிச்சி பூல்பாண்டியன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. முத்துராமலிங்கம் அணிவிக்கிறார். எடுங்கய்யா. அந்த பரிசை பெறுபவர் ஐ லட்சுமணபுரம் கருங்குளம் ஒன்றிய துணை பெருந்தலைவர் செக்காரக்குடி முருக பெருமாள் வரதராஜபுரம் துர்கா. வாங்கியாச்சா? சரிங்க சார், சரி. சால்வை போடுங்கப்பா. எஸ்ஆர்எஸ் சங்கர் சாமியாத்து. சரி, ரைட். கொடுக்கலையா?
இவங்க ஒண்ணு.
டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை தம்பி அதை வாங்கிட்டார், வாங்கிட்டார்.
ஆமா, ஏற்கனவே.
கப்பு வழங்கப்படுகிறது. ஆர் ராஜாதேவர் பேட்மாநகரம் தம்பி, அவன் இந்த விட்டு கொடுங்க. ராஜாதேவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக முத்துராமலிங்கம் சால்வை அணிவிக்கிறார். போடுங்க. ரெண்டு வருவாங்க. அந்த பரிசை வழங்குவோர் காசிராஜன் அவர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். மாலை வாங்கலையா? வாங்கிக்கோங்கப்பா. அதே மாதிரி முதல் சுற்றில் நெல்லை பாதர் ஆர்எஸ் பாண்டியன் வாப்பா. அந்த பரிசை வழங்குபவர் தம்பி. ஆமா, இன்னொன்னு நெல்லை பாதர் திருச்செந்தூர் அருண்பாலா பெருங்குளம் வந்தாச்சா? சரி. மூன்றாம் பரிசை தட்டி சென்ற காளைகள். ஆமா, பிரிக்கணும், ரெண்டா பிரிக்கணும். ஆமா, ரெண்டாம் சுற்றுல போனா யாரு பூல்பாண்டி?
மூணாவது வந்து இவங்க.
ரெண்டா பிரிச்சுட்டீங்கல்ல. கணேசன் ஓட்டப்படாத முதல் சுற்றில் அந்த பரிசை வழங்குபவர் எஸ் மாரியப்பன். ரெண்டா பிரிக்கணும். எடுங்க தம்பி. முகேஷ் சீவலப்பேரி ரெண்டு செட்ல வாங்க. முகேஷ் முகேஷ் சிவன் படையப்பா வாஜித் அலி பேர்பானாளர் வாங்க.
ஏ சிவன் பாண்டியன்.
இங்க பாருங்க, வெளிய பாருங்க. ஆ சரி போட்டேன்.
ரைட், சூப்பர். கொடி பரிசு கிராமத்தின் சார்பாக சிறப்பு பரிசு மாலை துண்டு. கர்லமே மாரிராஜா கொடி வாங்கினவர் தான்.
முதல்ல அந்த மாட்டு கப்பு கொடுக்க சொல்லுங்க.
கப்பு வழங்குபவர் சாதிக்கலி அவர்கள் ஊராட்சி மன்ற தலைவர் சிறிய மூலக்கரை.
மாப்பிள தலைவர சிரிங்க தலைவரா.
சரி சரி. கருப்பசாமி சரவணன் சத்தம் போடுங்க. இந்த மாடு வெட்டு போடுறீங்க, சத்தம் போடணும். பேரூர்
இங்க பாரு, அங்க பாரு.
காவல்துறை உதவி ஆய்வாளர் விழா மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கின்றோம். அவர்கள் சால்வை அணிவிக்கப்படுகிறது. சிறப்பாக பாதுகாப்பு அரவிந்தன் அவர்களுக்கு முத்துராமலிங்கம் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். காவல் துண்டி துண்டி வரணுமா உறங்கிட்டு வர அவனை இனிமே நம்ம எல்லாத்துக்கும் நீதி சொல்லணும்.
பொதுவான ஆளு.
நம்ம போய் கை கட்டி பிரஸ் பிரஸ்
இவரு போட அவர் ரெண்டு.
தம்பிக்கு போடுங்க, ரெண்டு பேருக்கும் போடுங்க. நீ என்னப்பா யார் பிரஸ் இருந்தா வந்துருங்க, எங்களுக்கு தெரியும். மண்ணுக்கிட்டு கிடக்கும்பா, நல்ல பையங்க. சன் நியூஸ் புதிய தலைமுறை சன் நியூஸ் போடுங்க. ஓ நல்லா இல்ல இருந்திருக்கு, நமக்கு தெரியாம போச்சா. சொல்ல போடுங்க. என்ன ரிப்போர்ட்டர், என்ன ரிப்போர்ட்டர் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக. அடுத்து அதே அதே தந்தி தந்தி சாரி போடுங்க தம்பி. பூராமே இங்க இருக்கு, நம்ம தான் தெரியாம இருக்கோம். தம்பி சண்முகபுரம் கருப்பசாமி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக வர்ணையாளர். TN 69 வந்தியா மேடைக்கு?
வந்தாச்சு வந்தாச்சு.
சரி, இது வேற ஊர்ல போய் வண்டி போயிடும். மாளிகைப்பாறை கருப்பு விளாத்திகுளம் பாண்டி அவர்களுக்கு விழா கமிட்டி சார் சால்வை அனுப்பினாங்க. விளாத்திகுளம் பாண்டி அவர்களுக்கு சால்வை அனுப்பி.
வந்ததுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி.
எனக்கு தான் எனக்கு தான் நயன் துண்டா தெரியுது. சரி சரி.
நயன் துண்டா.